அடுத்தது வித்திர் தொழுகையை பொறுத்த வரைக்கும் இந்த கியாமுல் லைல் அந்த இறுதியாக தொழுகிற தொழுகை வாஜிபா இல்லையான்னு பெரிய கருத்து முரண்பாடு இருக்கு. ஹனஃபி மதபினர் என்ன சொல்றாங்க, வாஜிப் என்றாங்க. அவங்கள்ட்ட வந்து ஃபர்லுக்கும் வாஜிபுக்கு இடையில வித்தியாசம் இருக்கு. ஃபர்லுக்கும் வாஜிபுக்கு இடையில வித்தியாசம், மற்றவர்கள்ட்ட ஃபர்லுக்கும் வாஜிபுக்கு இடையில வித்தியாசம் இல்லை. அவங்கள்ட்ட என்ன வித்தியாசம்டா, ஃபர்லுன்னு சொன்னால் மிக நம்பிக்கையான, அதாவது முத்தவாத்திரான அந்த நம்பிக்கையான அந்த செய்திகளில் வந்தால் ஃபர்லுன்னு சொல்லுவாங்க. மற்றபடியான ஆகாதான ஹதீஸ் ரெண்டு, அதாவது ஒன்று ரெண்டு இஸ்னாது வரக்கூடிய ஹதீஸால் வந்து அதில் வாஜிப்னு சொல்லுவாங்க. வித்திருக்கு என்ன செய்கிறாங்க அவங்க, வாஜிப் அப்படின்னு சொல்கிறாங்க. வித்திர் வந்து அவங்கள்ட்ட அதாவது வாஜிப் அப்படின்றாங்க. ஆனால் அது பிழையான நடைமுறை, மிகவும் வலியுறுத்தப்பட்ட ஒரு விஷயம். ஆனால் அவங்க அப்படி சொல்கிற அளவுக்கு காரணம் இருக்கு. அந்த அளவுக்கு சொல்கிறதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னது வித்திரை பற்றி நிறைய என்ன செஞ்சுக்கிறாங்க, ஆர்வப்படுத்தி சொல்லிக்கிறதும், கடைசி தொழுகையாக வித்திரை ஆக்கி கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லி இருக்கிறதும், அதாவது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு, அபூதர் கிஃபார் ரலியல்லாஹு அன்ஹு போனவங்க வசியத்தா ரசூலுல்லாஹ் சொல்லிக்கிறாங்க, நீங்கள் எலும்ப மாட்டீங்க என்று தெரிஞ்சா இரவுல வித்திர் தொழுதுட்டு தூங்கிருங்க அப்படின்னா ரசூலுல்லாஹ் அவ்வளோ வலியுறுத்துறாங்க. ஒரு வித்திரை தொழுதுட்டு தூங்கிருங்க. இந்த வித்திரை மட்டும் தனியாக தொழுகிறவர் ஒரு ரக்காத்தாவும் தொழலாம், 3 ரக்காத்தாவும் தொழலாம், 5 ரக்காத்தாவும் என்ன செய்யலாம், தொழலாம். அவர் தொடர்ந்து வித்திரு தொழுகிறார், அவர் தொடர்ந்து வித்திருன்னு அர்த்தம். அப்போது ஒன்றில் தொழுதுட்டு நம்ம என்ன செஞ்சிடணும், தூங்கி விட வேண்டும். ரைட். ஒருத்தர் வித்திரு தொழுவிட்டார் இரவு, அதாவது இஷாவுக்கு பிறவோ அல்லது ஃபஜ்ருடைய நேரத்திலேயோ தொழுவிட்டார். தொழுது பின்னர் தூங்கி எழும்புறாரு, இன்னும் டைம் இருக்குது. வித்திற்கு பின்னால் தொழலாமா? வித்திற்கு பின்னால் தொழலத்துக்கு பேர் வந்து அந்த ஃபிக்ஹுடைய அறிஞர்களுக்கு மத்தியில் அத்த அகீப் அப்படின்னு சொல்லுவாங்க. தா ஐன் காஃபியா ப, அத்த அகீப் அப்படின்னு சொல்லுவாங்க. அதான் சலாத்து தஅகீப்னு வச்சுக்கிறேன். ஹதீஸ்ல இது எதுவும் வரல, சலாத்து தஅகீப் அப்படின்னு வந்து இது காரணம் என்ன, ஜமாத் என்ற தொழுகை வந்ததுனால, ஜமாத்து தொழுகை முறை ஒன்று வந்ததுனால அதுக்கு பின்னால் இன்னொரு ஜமாத் என்னது அந்த நடத்துறது பொருத்தமா அப்படின்றதுலேருந்து அந்த பிரச்சனை வந்துச்சு. அப்போ இதை இமாம் அஹ்மத் பின் ஹம்பலுடைய ஒரு அறிவிப்பு போகிறது என்று அவர் அதை வெறுத்தார். அதில் என்ன சார், வித்திருக்கு பிறகு திருப்பி ஒரு ஜமாத்து நடப்பதை என்ன செஞ்சார், வெறுத்தார். முடிஞ்சா முடிஞ்சது தான், அதை வெறுத்தார் அப்படின்ற செய்தி வருது. அனசரிலாம் வழியாக வந்து வெறுத்தாருன்னு அனுமதிச்சார் அப்படிலாம் செய்தி வருது. ஆனால் அதில் இதுலேயும் வந்து வீட்டில் ஒரு மனிதர் தனியாக தொழுகிறதுக்கு வெறுத்தாருன்னு எந்த சப்ஜெக்டும் இல்லை. வீட்டில் ஒரு மனிதர் வித்திற்கு பிறகு தொழுகிறதுக்கு வெறுத்தாருன்னு எந்த சப்ஜெக்டும் அதில் இல்லை. இருந்தாலும் கூட அதாவது இந்த ஜமாத்துக்கு பின்னால் இன்னொரு ஜமாத்து தராவி நடக்கிறத வெறுத்தார்கள் அப்படின்றது என்ன செய்கிறோம் நம்ம பார்க்குறோம். அந்த நடைமுறையை தவிர்த்துடணும். ஏன்னா சிலர் என்ன செய்யறேன்னா ஆரம்பத்தில் 11 இவங்க தொழுவிட்டு போய்த்துறது, அல்லது ஆரம்பத்தில் 23 இவங்க தொழுகிறது, 11 தொழுகிறவங்களுக்கு நீங்கள் நைட்டில் வந்து என்ன செஞ்சீங்க 11 தொழுதுங்க. இது அவ்வளோ பொருத்தமான நடைமுறை. ஒரு பள்ளியில் ஒன்று 11 தொழுனா 11 தொழுங்க வணங்கிட்ட 23 நீங்கள் 23 பிதாத், அவங்க 23 சரியான 23 அதை முடிச்சிடும். அதுக்குள்ளே போய் நம்ம என்ன செய்யக்கூடாது, இன்னொரு பிதாத்தை நம்ம உருவாக்கி விடக்கூடாது. இந்த அடிப்படையில் நம்ம பார்த்தீங்கன்னா தாக்கி பண்ணுறாங்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நடைமுறை நம்ம பார்த்தோம்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திற்கு பின்னால் 2 ரக்காத்துக்கள் தொழுததாக சஹீபுன் ஹுசைமா முஸ்தத்ரக் அல் ஹாக்கிம்ல என்ன செய்தி ரெண்டு செய்திகள் வருது அவருடைய தரங்களில் பிரச்சனைக்கு சம்பந்தமாக. அதாவது இமாம் இப்னு ஹஜர் அஸ்கலானி ஒரு தனியான ஒரு புத்தகமே எழுதுகிறார். விளங்கிட்டா? தனியான புத்தகம் ஒன்று எழுதிய வித்திரு போகிற தொழுகை சம்பந்தமா. அப்போ அந்த ரெண்டு ரக்காத்து ரசூலாங்க தொழுதாங்கன்னு வருது. எனவே மிச்சம் பொருத்தம் என்னடா, ஒருத்தர் வித்திரு தொழுதுட்டாருன்னா அதுக்கு பின்னால் அவர் எழுப்பினா அவர் இஸ்திக்ஃபார்களில் ஈடுபடுறது, துவா என்னது ஈடுபடுறது, குர்ஆன் ஓதுறது. ஏன்னா அல்லாஹ் தஆலா வபில் அஸ்ஹாரிஹும் யஸ்தக்ஃபிரூன். அதே போல என்ன குர்ஆன் அல் ஃபஜ்ரிக்கான மஷ்ஹூதா, ஃபஜ்ரில் ஓதுற குர்ஆன் அல்லாஹ்விடத்தில் சாட்சி சொல்லப்படக்கூடியதாக இருக்குது. ஃபஜ்ரில் சஹருடைய நேரங்கள் அவர்கள் இஸ்திக்ஃபார் செய்யக்கூடியவர்களாக இருப்பார்கள்னா வருது. அப்போ அதில் ஈடுபடுறது மிகவும் பொருத்தமாக என்ன செய்யும் இருக்கும். இல்லை அவர் தொழுதாகணும்னா ரசூல் அங்கே ரெண்டு ரக்கா தொழுதான அறிவிப்புகள் என்ன செய்து வருது. அப்போ வந்து உதுவுடைய ரெண்டு ரக்காத்தாவோ தஹியத்துல் மஸ்ஜித் ரெண்டு ரக்காத்தாவோ அல்லது இப்போ ரசூலாங்க என்னது இந்த மாதிரி 11க்கு பின்னால் ரசூலாங்க தொழுதால் இந்த மாதிரி ரெண்டு ரக்கா தொழுதார்கள் வரணும். ஆனால் ஹதீஸ்கள் எல்லாம் பெரும்பாலும் ரசூல் அப்படி தொழுதா வரல. ஏன்னா ஆயிஷா சொல்றாங்க 11 தொழுவிட்டு தூங்கிடுவாங்க, அடுத்து அதானுக்கு என்ன செய்வாங்க எழும்புவாங்க, ஃபஜ்ருடைய சுன்ன தொழுறது தான் என்ன செய்யுது வருது. அப்படி தொழுதால் இந்த ரெண்டு ரக்காத்து என்னது தொழுவார். இதனால தான் 13 தொழுதார்கள் என்று வரக்கூடிய அறிவிப்புகளை சில அறிஞர்கள் அது வித்திருக்கு போகிற எலும்பி ரசூலாங்க என்ன சில கட்டங்களில் தொழுது ரெண்டு ரக்காத்தை தான் என்ன செய்யும் அது குறிக்கும் என்றும் சில விளக்கங்கள் சொன்னதுக்கான ஒரு காரணம் இதுதான். இது ஒரு முக்கியமான இந்த தொழுகை முறைகளை நம்ம புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம். அடுத்தது ரசூலாங்க வித்தருடைய சப்ஜெக்ட், ஒருவர் வித்திரு வளமையாக தொழுதுட்டு வராரு, அவர் வந்து வித்திரு தொழலைன்னு வைங்க, ஃபஜ்ர் அதான் சொல்லிட்டு ஒரு சஹாபி வந்து கேட்குற, அல்லாஹ்வின் தூதரே நான் வித்திரு தொழலை, அஸ்பஹ்து ஃபலம் ஊத்திர், காலை பொழுது அடைஞ்சிட்டு என்ன வித்திரு தொழலை. ரசூலா சொல்ல அல் வித்ரு பில்லைல், வித்திரு வந்து இரவுல மட்டும்தான் அப்படின்றாங்க. ரெண்டாம் முறை கேட்கிறார் அல் வித்ரு பில்லைல், இரவுல மட்டும்தான். மூணாம் முறை கேட்கிறார் ஃப அவுத்திர், ரசூலாங்க வித்திரு தொழுதுங்கன்னாங்க. மூணாம் முறை கேட்கவும் வித்திரு தொழுதுகங்கன்னாங்க. அப்படின்னா வளமையா தொழுதுவார ஒருவர் அவருக்கு தொலை மிஸ் ஆகிட்டு அப்படின்னு சொன்னா அவர் ஃபஜ்ருடைய அதானாக இருந்தாலும் அந்த வித்திரு எலும்பி என்ன செஞ்சுக்கலாம் தொழுதுகள்லாம். யார் இது? வளமையா தொழுதுவார். திடீர்னு ஒருவர் அன்றைக்கு தொழுகிற ஞானம் ஒன்று வந்ததுனால தொழுவுன்னு நினைச்சாங்கன்னா அது பிள்ளை. வளமையா தொழுது வாரவருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது என்ன செஞ்சுக்கிறாங்க சொல்லிக்கிறாங்க. வளமையா ரசூலாங்க இரவு தொழுகை தொழுதுட்டு வராங்க, மிஸ் ஆகினா பகல்ல என்ன செஞ்சாங்க? அதுலையும் பாருங்க, ரசூலாங்க எத்தனை தொழுகிறாங்க பகல்ல? 12, இரட்டிப்பா தொழுகிறாங்க. அப்போ இரவுல என்ன தொழுதுங்கிறாங்க? 11. 11 தான் பகல் இரட்டிப்பாக்கி என்ன செஞ்சாங்க? 12 தொழுகிறாங்களே ரசூலாங்க தவிர, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வித்திரி இரவுல என்றதுனால 12 ஆக்கி விட்டாங்களே தவிர அங்கே எண்ணிக்கை என்ன செய்யலை, கூடலை. அங்கேயும் எண்ணிக்கை கூட, அந்த எண்ணிக்கை அப்படியே என்னது ஸ்டேபிளாக இருக்கிறது நம்ம என்ன செய்யணும் பார்க்கலாம். அப்போ வித்திர ஒரு மனிதர் இந்த மாதிரி தொழும். அதே போல ரசூலாங்க இரவில் 2 வித்திரு கிடையாதுன்னாங்க. வித்திரு தொழுவிட்டு தூங்கி எழும்பி மறுபடியும் தொழுவிட்டு மறுபடியும் வித்திரு தொழுறது இல்லை, 2 வித்திரு இரவுல என்ன கிடையாது அப்படின்ட்டு ரசூல் எல்லாமே ரசூலா வழிகாட்டி என்ன செஞ்சுக்கிறான் போய்க்கிறாங்க. அதாவது வித்திர் இரவில் 2 வித்திரு என்னது கிடையாதுன்றாங்க. மனைவிமார்களோடு சம்பந்தப்படுற நேரத்தை பிள்ளைகளோடு சம்பந்தப்பட்ட ரசூலான நடைமுறை எப்படி இருந்துச்சுன்னு சொன்னால், ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இரவுல எழும்பி தொழுவார்கள், அவர் வித்திரு தொழ நாடினால் என்னை எழுப்பி விடுவார்கள் அப்படின்னு வருது. அப்போ அவங்களுக்கு வந்து ஒரு 3 5 தொழுகிறத ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வலியுறுத்துறாங்க.
அந்த வித்திரு தொலை நாடினா என்ன எழுப்பி விடுறாங்கன்னு வருது. அப்போ வித்திருக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஆயிஷா அவங்க என்ன செஞ்சுக்கிறாங்க, எழுப்பி விட்டிருக்கிறார்கள். கியாமுல் லைலுக்கு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எழுப்பல, ஆனால் விரும்பினாங்க, அவங்க தொழுதா விரும்பினாங்க. அந்த முடிக்கிற டைமில் 3 5 தொழுதுறோம் டைம் ஆகிட்டு அப்படின்றதுனால மட்டும் என்ன செய்வாங்க, ரசூலாங்க எழுப்பி விட்டிருக்கிறார்கள் அப்படின்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். இதுதான் இரவு தொழுகை சம்பந்தமான அதாவது சுருக்கமான வழிகாட்டல்.